ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி வந்து வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, sboportal.org.in நம்ம ஒர்க் பண்ணுறோம்ல, அந்த வெப்சைட்டை வந்து எப்படி இப்படி மொபைலில் கொண்டு வரதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்படி வச்சா உங்களுக்கு என்ன ஒரு இதுனா ஈஸியாக இருக்கும்னா, இதை கிளிக் பண்ணால் டேரெக்டாக நீங்கள் லாகின் பண்ணிடலாம். அதுக்காக நீங்கள் போய் யாராவது வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணி அதை டெய்லியுமே கிளிக் பண்ணி அப்படி போக தேவையில்லை. இப்படி போனால் நீங்கள் எப்பயுமே அந்த வெப்சைட்குள்ளார ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அதை கிளிக் பண்ணி லாகின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பாருங்கள், சில பேர் பண்ணுவாங்க, இந்த வாட்ஸ்அப்பில் யாராவது ஷேர் இது மாதிரி ஷேர் பண்ணியிருப்பாங்க. பாருங்கள், கீழே இருக்கு பாருங்கள், sboportal.org.in. அதை கிளிக் பண்ணால் இப்படி டேரெக்டாக போய் நீங்கள் லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு டைமும் அப்படி வாட்ஸ்அப்பில் போவீங்க, இல்லைனா அந்த டெலிகிராமில் போய் பண்ணுவீங்க. ஓகேங்களா? அப்படி தேவையில்லாமல் இப்போ வந்து டேரெக்டாக இதுமாரி நம்ம மொபைல்லையே அந்த வெப்சைட் வந்து நம்ம எடுத்து வந்து வச்சுக்கிட்டா அதை கிளிக் பண்ணி டேரெக்டாக நம்ம லாகின் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ. அது எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வெப்சைட்டை நான் வந்து ரிமூவ் பண்ணிடுறேன். உங்களுக்கு வீடியோவில் திரும்பி எப்படி பண்ணணும்னு சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ வந்து எப்பயும் பண்ணுற மாதிரியே நீங்கள் வாட்ஸ்அப்பில் போய் நீங்கள் ஷேர் பண்ணதை கிளிக் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் டேரெக்டாக க்ரோமில் போய் கிளிக் பண்ணி பண்ணாலும் சரி. ஓகேங்களா? இதை வந்து நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன், நீட் ஆப்பில் வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், இப்போ வந்து sboportal.org.in இருக்குது பாருங்கள். செகண்ட் ஆப்ஷன் இருக்குது. ஏன்னா 2-3 டைம் வந்து சர்ச் பண்ணதால் இருக்குது. ஓகேங்களா? இதை கிளிக் பண்ணிட்டேன். இப்போ வந்து அந்த SBO portal அந்த வெப்சைட்டுக்கு லாகின் பண்ணி உள்ளார வந்துருச்சா? இது மாதிரி லாகின் ஆப்ஷன் வந்தோடனே இந்த 3 டாட் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணி இதில் வந்து ஆட் டு ஹோம் ஸ்க்ரீன் இருக்குது பாருங்கள், அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்னு கேட்கும், அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் ஆட்டோமேட்டிக்லின்னு கேட்கும், அதுவும் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஹோம் ஸ்க்ரீனில் வந்து ஆட் ஆகிடுச்சின்னு சொல்லி வருதுங்க. ஓகேங்களா? இப்போ செக் பண்ணி பார்க்கலாமா? பாருங்கள், நான் ரிமூவ் பண்ணிகிட்டே ஏற்கனவே. பாருங்கள், திரும்பி இருக்கீங்களா? அதேமாதிரி நீங்கள் எந்த வெப்சைட் வேணாலும், எந்த வெப்சைட் நீங்கள் சர்ச் பண்ணாலுமே அதே ஆப்ஷன் தான். அந்த 3 டாட்டை கிளிக் பண்ணி ஆட் டு ஹோம் ஸ்க்ரீன் இருக்கும், அதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு வந்து இதுமாதிரி மொபைலில் வந்து ஹோம் ஸ்க்ரீனில் வந்துடும். ஓகேங்களா? நீங்கள் அதை கிளிக் பண்ணி டேரெக்டாக இப்போ லாகின் பண்ணி ஒர்க் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.